வந்து உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்துடுது. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல், உங்களுக்கு வந்து 6 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷனு. கீழே பாருங்கள், கீழே சென்ட்ரி தான் உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட் டைப் வந்துடும். உங்களுக்கு வந்து ஸ்டேரிங் மவுண்ட்ஸ் கண்ட்ரோலும் வந்துடும் வித் க்ரூஸ் கண்ட்ரோலோட. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு இதில் வந்து 6 ஏர் பேக் வரும். இந்த ஏர் பேக்கு, ஸோ இந்த இடத்துல ஒரு ஏர் பேக்கு, அங்கே அங்கே எல்லாமே கட்டன் ஏர் பேக், பின்னாடிலேருந்து A to Z நிறைய ஏர் பேக். இங்கே பாருங்கள், பின்னாடி சன்ரூஃபோட வந்துடுது உங்களுக்கு. பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதோட ஃபீச்சர்ஸ் இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட கண்டிஷனு ஸ்டேரிங்லேயே வந்து steering mount controls, dual air bag, ABS. அடுத்ததாக வந்து Renault Duster white colour variant RXL. உங்களுக்கு வந்து 2013 மாடலு, 2 ஓனர் வண்டி. ஒன்று உங்களுக்கு இன்ஃபர்டைன்மெண்ட் வந்து touch screen system, AC controls பாருங்கள். ஸோ சீட்ஸ் எல்லாமே வந்து வேரியண்ட்டு. ஸோ இதில் இந்த வண்டியில் வந்து உங்களுக்கு ஏர் பேக் வந்து 4 ஏர் பேக் வந்துடும். உங்களுக்கு வந்து ப்ரொஜெக்டர் லேம்போட வந்துடும். ஸோ கைஸ், இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திராவோட XUV 300. 300ல் வந்து W8ல் வந்து ஆப்ஷனல் வேரியண்ட்டு. உங்களுக்கு வந்து welcome to everything for sale. So guys, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா ஆதவன் கார்ஸில் இருக்கோம். ஸோ ஆதவன் கார்ஸில் வந்து உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் கார்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து 7 சீட்டர்லேருந்து 5 சீட்டர், 4 சீட்டர், செடான் டைப் எல்லா வண்டியும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு ஒரு வண்டியை இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஸோ வாங்க, ஃபஸ்ட்டு என்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹுண்டாயோட கிரெட்டா. ஸோ இது வந்து 2016 மாடல் E+ variant உங்களுக்கு. ஸோ இந்த வண்டி வந்து டீசல் டைப் வேரியண்ட்டு, 1 lakh kilometre ஓடி இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து டேக்ஸ் இல்லை, டேக்ஸ் மட்டும் நம்ம சாரி இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ் மட்டும் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதோட ஃபீச்சர்ஸ் இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், இதோட கண்டிஷனு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு அலாய் வீல் டைப் மட்டும் வராது, இது வந்து ஃபுல் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. உள்ள வந்து ஸ்டேரிங்லேயே வந்து steering mount controls, dual air bag, ABS எல்லா டைப் வந்துடும். ஸோ உங்களுக்கு ஏசி கண்ட்ரோல் சிஸ்டம் பாருங்கள். இது வந்து இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம். ஸோ இது மினி சிஸ்டம் இருந்தாலும் வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதுவே ரேர் சீட்டெல்லாம் பாருங்கள். ஸோ ஓவரால் ப்ரொஃபைல் இன்றைக்கி பயங்கரமான காற்றா இருக்குது, வீடியோவே எடுக்க முடியல, அந்தளவுக்கு ரொம்ப ரஃப்பாக இருக்குது. இது வந்து 760 ரூபா கோட் பண்ணுறாரு. ஓகே, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் கிடையாது. ஸோ அடுத்ததாக வந்து Renault Duster white colour variant RXL. உங்களுக்கு வந்து 2013 மாடலு, 2 ஓனர் வண்டி, 1.32 ஓடி இருக்குது. வண்டியில் வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து நவம்பர் 25 வரைக்குமே இருக்குது. டயர் எல்லாமே வந்து பிராண்ட் நியூ டயர்ஸு. ஸோ இதுலேயும் வந்து உங்களுக்கு டீசெண்டாக இருக்கும் அந்த வண்டி ஓட்டுறதுக்கு, கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும். உள்ள இன்டீரியர் பாருங்கள். ஸோ இன்டீரியரில் வந்து உங்களுக்கு இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து உங்களுக்கு போட்டிருக்காங்க. உங்களுக்கு புதுசாக உங்களுக்கு இன்ஃபர்டைன்மெண்ட் வந்து touch screen system, AC controls பாருங்கள். ஸோ சீட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஹக்கியாக கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு இருக்குது, நம்மளை பிடிச்சிக்கிற மாதிரியே இருக்குது சூப்பராக. ஸோ இது வந்து எல்லாமே ஆல் ஏர் பேக் இருக்குது, ABS, அப்புறம் வந்து பவர் ஸ்டேரிங் டைப் உங்களுக்கு வந்துடுது.
RXL diesel variant. Okay, இந்த டஸ்டர் வந்து 4.50. இதுவும் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸட் கிடையாது, எல்லாமே வந்து நெகோஷியபிள் தான். பேசி வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து 2013 XUV 500 W8 variant. So இதில் இந்த வண்டியில் வந்து உங்களுக்கு ஏர் பேக் வந்து 4 ஏர் பேக் வந்துடும். உங்களுக்கு வந்து ப்ரொஜெக்டர் லேம்போட வந்துடும். ஹெட்லைட் வந்து உங்களுக்கு ப்ரொஜெக்டர் டைப்பில் இருக்கும். 13 மாடலு, 2 ஓனர், 1,60,000 ஓடி இருக்குது. உங்களுக்கு வந்து டிஸ்க் வந்து பாருங்கள், டிஸ்க் வந்து 4 வீலுக்குமே வந்து டிஸ்க் டைப் தான் வந்துடும். உங்களுக்கு வந்து எதுலையும் ட்ரம் இருக்காது. Disc type, diesel variant. So எக்ஸினாலே உங்களுக்கு டீசல் தான். ஃபுல்லாக இன்டீரியர்லாம் பாருங்கள். ஸோ இன்டீரியர் வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்குது. உங்களுக்கு 4 air bag type, infotainment system வந்து உங்களுக்கு இதுலேயே வந்துடும். Company mounted infotainment system. அப்புறம் வந்து உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோலோட அந்த கார் வந்துடும். அப்புறம் ப்ளஸ் வந்து steering mount controls. So middle seat பாருங்கள். மிடில் சீட் வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து லெக் ரூமே வந்து நல்லா தாராளமாக கிடைக்கும். ரேர் சீட்டுமே உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஏசி வெண்ட் வந்து இங்கே வந்துடும். ஸோ அடுத்ததாக வந்து உங்களுக்கு ஸ்விஃப்ட்டு 2018 மாடல், 2 ஓனர் இருக்கிற வண்டி. ஸோ இது வந்து பழைய டைப் ஸ்விஃப்ட்டில் கொஞ்சம் அட்வான்ஸாக வந்த டைப்பு. இது வந்து உங்களுக்கு 1.40 வந்து ஓடி இருக்குது. விடிஐ டைப்பு டீசல் வண்டி தான். உங்களுக்கு வந்து இன்டீரியர்லாம் காட்டுறேன் பாருங்கள் தெளிவாக. ஸோ ஸ்விஃப்ட்னாலே வந்து உங்களுக்கு மைலேஜ், அது இல்லாமல் ரிலையபிள். நீங்கள் பெருசாக வந்து இதுக்கு செலவு பண்ணுற மாதிரியே இருக்காது. எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு ஸ்பேர் கிடைக்கும். எந்த மெக்கானிக் விட்டாலும் வந்து இந்த வண்டியை வேலை செஞ்சுருவாங்க. வண்டி வெளியே பிளாக் ஒயிட் கலரு, உள்ள இன்டீரியர் பாருங்கள் பிளாக்ல சூப்பராக கொடுத்துருக்காங்க. இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து டச் ஸ்க்ரீனில் போட்டிருக்காங்க. இன்ஃபர்டைன்மெண்ட் நல்லா பெருசாக இருக்குது. ஸோ கியர் பாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆல்டர் பண்ணி அந்த லிவர் வந்து ஆல்டர் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது பார்க்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல்ஸ் வந்துடும், டுவல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். உங்களுக்கு சேஃப்டி பர்பஸ் எல்லாமே இருக்கும் இதில்.
ஸோ இதில் இன்ஜின் எல்லாம் வந்து பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு 6.25 வந்து கோட் பண்ணுறாங்க. இது ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்த வண்டி பார்க்கலாம். ஸோ கைஸ், இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திராவோட XUV 300. 300ல் வந்து W8ல் வந்து ஆப்ஷனல் வேரியண்ட்டு. உங்களுக்கு வந்து இது செகண்ட் ஓனர், பெட்ரோல் வண்டி, 31,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. உங்களுக்கு வந்து இதில் ப்ரொஜெக்டர் லேம்ப் செட்டப்போட வந்துடுது. Fog light, alloy wheel, diamond cut alloy wheel எல்லாத்துக்கும் இந்த கலருக்கு வந்து குரோம் ஃபினிஷிங் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ அது பார்க்க நல்லாயிருக்கு. இதில் வந்து சன்ரூஃப் டைப் வர்ற வண்டி W8. So இது இந்த காம்பேக்ட் எஸ்யூவிலே வந்து உங்களுக்கு பவர்ஃபுல் என்ஜின் இருக்கிற வண்டி. ஸோ இப்போ வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். ஸோ இன்டீரியரில் வந்து உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்துடுது. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல், உங்களுக்கு வந்து 6 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷனு. கீழே பாருங்கள், கீழே சென்ட்ரி தான் உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட் டைப் வந்துடும். உங்களுக்கு வந்து ஸ்டேரிங் மவுண்ட்ஸ் கண்ட்ரோலும் வந்துடும் வித் க்ரூஸ் கண்ட்ரோலோட. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு இதில் வந்து 6 ஏர் பேக் வரும். இங்கே ஏர் பேக்கு, ஸோ இந்த இடத்துல ஒரு ஏர் பேக்கு, அங்கே அங்கே எல்லாமே கட்டன் ஏர் பேக், பின்னாடிலேருந்து A to Z நிறைய ஏர் பேக். இங்கே பாருங்கள், பின்னாடி சன்ரூஃபோட வந்துடுது உங்களுக்கு. சன்ரூஃப், இங்கே மைக் கண்ட்ரோல்ஸ், நீங்கள் சன்ரூஃபெல்லாம் இங்கே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு அல்ட்ரா லக்ஸரியாக இருக்கும். சீட்ஸ் எல்லாமே எந்த இடத்துலையும் ஒரு சின்ன இடத்துல கூட கிளியல, ரொம்ப நல்ல கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு வந்து சென்டர் ஆர்மெஸ்டோட இருக்குது. இதுக்கு முன்னாடி ஆர்மி பர்சனல் யூஸ் பண்ணிட்டு இருந்தது. ஸோ இப்போ வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். ஸோ இன்டீரியரில் வந்து உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்துடுது. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல், உங்களுக்கு வந்து 6 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷனு. கீழே பாருங்கள், கீழே சென்ட்ரி தான் உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட் டைப் வந்துடும். உங்களுக்கு வந்து ஸ்டேரிங் மவுண்ட்ஸ் கண்ட்ரோலும் வந்துடும் வித் க்ரூஸ் கண்ட்ரோலோட. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு இதில் வந்து 6 ஏர் பேக் வரும். இங்கே ஏர் பேக்கு, ஸோ இந்த இடத்துல ஒரு ஏர் பேக்கு, அங்கே அங்கே எல்லாமே கட்டன் ஏர் பேக், பின்னாடிலேருந்து A to Z நிறைய ஏர் பேக். இங்கே பாருங்கள், பின்னாடி சன்ரூஃபோட வந்துடுது உங்களுக்கு. சன்ரூஃப், இங்கே மைக் கண்ட்ரோல்ஸ், நீங்கள் சன்ரூஃபெல்லாம் இங்கே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு அல்ட்ரா லக்ஸரியாக இருக்கும்.
சீட்ஸ் எல்லாமே எந்த இடத்துலையும் ஒரு சின்ன இடத்துல கூட கிளியல, ரொம்ப நல்ல கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு வந்து சென்டர் ஆர்மெஸ்டோட இருக்குது. இதுக்கு முன்னாடி ஆர்மி பர்சனல் யூஸ் பண்ணிட்டு இருந்தது. இந்த எக்ஸி வந்து உங்களுக்கு வந்து 9 லேக் வருது. ஸோ 9 லேக் நீங்கள் நேரில் வந்து பேசிங்கன்னா 9 லேக்கும் வந்து உங்களுக்கு உள்ளே உடஞ்சி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து ஹோண்டாவோட பிஆர்வி. ஸோ இந்த பிஆர்விலேயே வந்து பாருங்கள், உள்ள பெருசாக ஒரு chrome grill, so projector lamp, உங்களுக்கு வந்து நான் அலாய்வீல் டைப்பு. இது ஒரு 7 சீட்டர் வண்டி. உங்களுக்கு வந்து 3 ரூபா வரும். இது வந்து 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஸோ ரொம்ப ஒரு நீட்டான கண்டிஷனில் இருக்குது. கார் கொஞ்சம் நல்லா நீளமாகவே இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இதில் பட்டன் ஸ்டார்ட் டைப் வந்துடும், டுவல் ஏர் பேக், ABS டைப்போட வந்துடும்.
Insurance 1 year.
So 2018இல் 2017 மாடலு. எவ்வளோ 86,000 ஓடி இருக்குது. 86,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் பாருங்கள். உள்ள கிளைமேட் கண்ட்ரோலும் வந்து உங்களுக்கு எல்லாம் ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் வந்துடும். ஸ்டேரிங் கண்ட்ரோலும் வந்துடும். சீட்ஸ் எல்லாம் பாருங்கள், கம்ஃபர்ட்டாக இருக்கும். டியூல் டோன் கலரில் இருக்குது சீட்டு. Diesel variant. So roof AC வந்து இங்கே வந்துடும். ஸோ அடுத்ததாக பாருங்கள், அடுத்ததாக வந்து ரெனால்ட்டோட டஸ்டரு. ஸோ ஒரு ஜெர்மன் மேக் வந்து இந்த வண்டி ரொம்பவே நல்லா இருக்கும். கொஞ்சம் கிரவுண்ட்லேருந்து கொஞ்சம் லிஃப்ட் ஆகிருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டி வந்து எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு சூட் ஆகும், எங்கேயும் கீழே தர தட்டாது. ஸோ இது வந்து 2013 மாடலு, RXL variant. உங்களுக்கு வந்து செகண்ட் ஓனர் பேரில் இருக்குது. டீசல் வேரியண்ட்டு, 1,07,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இது அலாய் வீல் இல்லை, இருந்தாலும் வந்து இந்த வீலு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸ்டீல் வீல் தான் இருந்தாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். டயர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு புது டயர்ஸு. ஸோ அந்த கலர் வந்து டஸ்டர்லேயே ரொம்ப ஃபேமஸான கலரு. சீடு இந்த டோர் எல்லாமே வந்து உங்களுக்கு கல் மாதிரி இருக்கும் அந்த வண்டியில்.
க்ளோஸ் பண்ணிங்கன்னா அந்த ப்ராப்பர் தட்டோட ஃபீல் ஆகும். இதில் வந்து உங்களுக்கு பூட் ஸ்பேஸ் வந்து மற்ற காரோட உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். பூட் ஸ்பேஸ் டஸ்டர் யூஸ் பண்ணி உங்களுக்கு தெரியும், டஸ்டரில் வந்து நிறைய பூட் ஸ்பேஸ் இருக்கும். மைலேஜ் இது வந்து உங்களுக்கு ஒரு ஸோ உங்களுக்கு வந்து இந்த வண்டியில் வந்து உங்களுக்கு மைலேஜ் வந்து நீங்கள் ஒரு ஹைவேல போனீங்கன்னா உங்களுக்கு வந்து 20, 20+ எதிர்பார்க்கலாம். ஸோ அதோட ஸ்டேரிங் பாருங்கள், உங்களுக்கு வந்து டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் போட்டிருக்காங்க. சீட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அல்ட்ரா கம்ஃபர்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து மிடில் நீங்கள் பேக் ரோவில் வந்து உட்காந்திங்கன்னா வந்து உங்களுக்கு மற்ற காரோட இதில் லெக் ரூம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து 2013 டஸ்டர். இது வந்து உங்களுக்கு டாப் எண்ட் வேரியண்ட் RXZ. So இதில் வந்து உங்களுக்கு அலாய் வீல் வந்துடும், டுவெல் ஏர் பேக் வந்துடும், ABS வந்துடும், டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் இருக்குல்ல, டச் ஸ்க்ரீன் சிஸ்டமும் வந்துடும் உங்களுக்கு. எத்தனை ஓனர் இருந்தது? 2 ஓனர். எவ்வளோ ஓடி இருக்கு? 1,10,000 கிலோமீட்டர் உங்களுக்கு ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர் காட்டுற பாருங்க. ஸோ உங்களுக்கு இதில் வந்து கம்பெனி மவுண்டட் டச் ஸ்க்ரீன் வந்துடும், கிளைமேட் கண்ட்ரோல். ஸோ இது வந்து உங்களுக்கு 110 PS power இந்த வண்டியில். மற்ற டஸ்டரில் வந்து 90 PS இருக்கும், இதில் 110 PS. So boot space தான் இந்த வண்டியில் ரொம்ப அதிகம். உங்களுக்கு வந்து பாருங்கள், பேக் ரோ ஏசி எப்படி இருக்குது பாருங்கள். என்ன ரேட் கோட் பண்ணுறது?
இது 470 சார், நெகோசியபிள்.
இதுக்கு வந்து உங்களுக்கு 470 வந்து உங்களுக்கு கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் கிடையாது. இந்த வண்டிக்கு அந்த RXE வந்து 450. ஓகே. எவ்வளோ ஓடி இருக்குது?
1.10.
1,10,000 ஓடி இருக்குது இந்த வண்டி. பாருங்கள், இந்த வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷன் இருக்குது. ஸோ அடுத்தது வந்து ஒரு பெரிய ஃபேமிலிக்கே கரெக்டாக சூட் ஆகிற ஒரு காரு, செவர்லெட்டோட என்ஜாய். ஸோ உங்களுக்கு வந்து டவேராவோட சக்ஸஸ்ன்னு சொல்லலாம் அந்த வண்டியை. இது வந்து 15 model, second owner, diesel variant, 82,000 kilometre ஓடி இருக்குது. ஸோ இந்த வாடகைக்காக ஓட்டுறவங்க இல்லை பெரிய ஃபேமிலி வச்சுருக்கவங்களுக்கு எல்லாம் இந்த வண்டி கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக இன்டீரியர் காட்டுறேன். ஸோ உங்களுக்கு வந்து இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் ஒன்று சின்னசாக ஒன்று கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு இங்கே ஏசி கண்ட்ரோல்ஸ், இங்கே ஏசி கண்ட்ரோல் இருக்குது.
உங்களுக்கு வந்து தேர்ட் ரோ வந்து ரொம்பவே கம்ஃபர்ட்டாக இருக்கும். இது வந்து மிடில் ரோ. மிடில் ரோ கம்ஃபர்ட்டாக இருக்கும் உங்களுக்கு வந்து. மிடில் ரோக்கு வந்து இங்கே வந்து ஏசி கண்ட்ரோல்ஸ். தேர்ட் ரோ பாருங்கள். தேர்ட் ரோல எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்கள். நிறையவே ஸ்பேஸ் இருக்குது உங்களுக்கு. என்ன ரேட் கோட் பண்ணுறது?
ப்ரைஸ் வந்து ஒரு 6.70 சொல்கிறேன்.
ஸோ இதுக்கு வந்து ஒரு 470 வந்து ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் இல்லை.